Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 3/4 கிலோ chicken biryani செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் வந்து 4 பெரிய சைஸ் வெங்காயம், 5 பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 3 பச்சை மிளகாய், 2 இலை, ஒரு ஜாதி பத்திரி, அன்னாச்சிப்பூ இதையெல்லாம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், 4 தக்காளி, புதினா போட்டிருக்கேன், மல்லி இலை, சிக்கன் 1/2 கிலோ மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பாசுமதி அரிசி 2 தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இது 1க்கு 2 தண்ணி தான் நான் ஊற்றுவேன். குக்கர்னால் ஒரு அரை டம்ளர் குறைச்சிக்கலாம். இப்போ வந்து டம்ளருக்கு 3 டம்ளர் வந்துச்சு, 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா, பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வதங்கின உடனே சிக்கனை போட்டுக்கலாம். நான் சிக்கனில் தயிர், எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், உப்பு. இது நல்லா வதங்கின உடனே வதங்கிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் இந்த தக்காளி கொஞ்சம் பழுக்கு இல்லாமல் சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் ஒரு 2 நிமிஷம் வெந்துருச்சு. இந்த தண்ணியை இதுவால் இன்னும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணி கொதிக்கட்டும் நல்லா. அதுக்கப்புறம் கழுவி வச்சு அரிசியை போட்டுக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சட்டியை திறந்தாச்சு. நல்லா உதிரியாக வருது பாருங்கள். எப்பயுமே எனக்கு தண்ணி நான் 1க்கு 2 தான் வைப்பேன். குக்கர்லனாலும் அப்படி தான் வைப்பேன். குக்கரில் ஒரு அரை டம்ளர் குறைச்சிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. இதே போல் நீங்களும் சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.